சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஃபுட்னா அந்த லிஸ்ட்டில் நூடுல்ஸும் கண்டிப்பாக இருக்கும். ஃபாஸ்ட் ஃபுட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் கொஞ்சம் வெஜ்ஜஸ்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்து எப்படி வீட்லேயே பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணியில் கொஞ்சமாக எண்ணெய் உப்பு சேர்த்து நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச நூடுல்ஸை தண்ணி எதுவும் இல்லாமல் ஸ்ட்ரைன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வெஜ்ஜஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போன பிறகு கட் பண்ணி வச்சிருக்க வெஜ்ஜஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் நம்ம வேக வச்சிருக்க நூடுல்ஸையும் சேர்த்துக்கலாம். இது கூட எடுத்து வச்சிருக்க மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், நூடுல்ஸ் கூட ஒரு மசாலா கொடுத்தாங்க, அதையும் நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலாவோட ராஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் சூடு பண்ணி எடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான ஸ்ட்ரீட் ஃபுட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்மளுக்கு நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சிக்கன், எக் எல்லாம் சேர்த்து சிக்கன் நூடுல்ஸாகவும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நந்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.